அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம்.
இன்ஷா அல்லாஹ், இந்த இரவு தொழுகை சம்பந்தமான ஒரு கேள்வி சார். என்னன்னாக்கா, இஷா தொழுததுக்கு அப்புறம் ஒரு எட்டு, எட்டரை, எட்டே முக்கால், ஒன்பது மணின்னு வச்சுக்கோங்களேன், அது தொழுகையை முடிச்சுட்டு இரவு தொழுகை கியாமு சலா இதை கண்டினியூ பண்ணுறது சிறப்பா? அப்படி இல்லை அப்படின்னாக்கா இரவு பன்னெண்டு ஒரு மணிக்கு மேலே தொழுகிறது சிறப்பா?
சரி சரி, எந்த நேரத்தில் தொழுவது சிறப்பு?
குர்ஆன் ஹதீஸ் படி விளக்கம்.
இஷா தொழுகை முடிச்ச உடனே நிறைவேற்றுவது சிறப்பா, அல்லது இரவுல ஒரு பாதி இரவுலையோ அல்லது பிந்தைய இரவுலையோ தொழுவது சிறப்பா அப்படின்னு கேட்கிறாங்க. இரவு தொழுகையை பொறுத்தவரையில அதை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் நிறைவேற்ற வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் எங்கேயுமே நமக்கு வழிகாட்டல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல பல நேரங்கள்ல இரவு தொழுகை இரவு முழுவதும் தொழுதுருக்கிறாங்க. ஃபஜருக்கு நெருக்கமாகவும் தொழுதுருக்கிறாங்க, பாதி இரவுலையும் தொழுதுருக்கிறாங்க, ஆரம்ப இரவுலையும் தொழுதுருக்கிறாங்க. இப்படி பழைய சலாத்துல் லைல் அப்படின்னாலே அந்த இரவு நேர தொழுகை தான். அப்ப இரவுல மகரிபும் இரவுல தான் வருது, இஷாவும் இரவுல தான் வருது. இந்த மகரிப் இஷா கடமை. இந்த கடமையை நிறைவேற்றிய பிறகு அதிலிருந்து இந்த இரவு தொழுகையினுடைய நேரம் துவங்கி விடுகிறது. அதுல இருந்து ஃபஜர்னுடைய பாங்கு வரை இருக்குது நேரம். இதுல எந்த நேரம் நமக்கு உகந்ததாக இருக்குதோ, எந்த நேரம் நமக்கு தோதுவாக இருக்குதோ அதை நாம் என்ன செஞ்சுக்கலாம், நிறைவேற்றி கொள்ளலாம். ஒருத்தர் ஆரம்பத்திலே நிறைவேற்றிடுவோம், இஷா தொழுது முடிச்ச உடனே தொழுதுக்குவோம், அஹ் தூங்கி முழிச்சு தொழுவுறது நமக்கு சரி வராது, சில நேரத்துல தூங்கிட்டோம்னா மிஸ் ஆயிடுது அப்படின்னு நினைக்கிறாங்க, தாராளமா அவங்க தொழுதுக்கலாம். சில பேர் இல்ல இரவு நேரத்துல ஒரு பனிரெண்டு மணி ஒரு மணி வாக்குல நம்ம எழுந்திருச்சு தொழுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க, தாராளமா தொழுதுக்கலாம். அல்லது ஃபஜருக்கு எழுந்திருக்கும் பொழுதே கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் முன்கூட்டி எழுந்திருச்சு, ஃபஜர் பாங்குக்கு அரை மணி நேரம் முன்கூட்டி எழுந்திருச்சு அந்த ஃபஜருக்கு நெருக்கமா தொழுதுக்கு தொழ நினைக்கிறாரு, தாராளமா தொழுதுக்கலாம். குறிப்பிட்ட நேரத்தில் தான் தொழ வேண்டும் என்பது இல்லை. அதே சமயம் சில சிறப்புகளை அந்த நேரங்கள்லயே ரசூலா பிரிச்சு சொல்லியிருக்கிறாங்க.
நல்லா இருக்கீங்களா?
இந்த நேரத்திலேயே சிறப்பிற்குரிய ஒரு நேரத்தையும் ரசூலா சொல்லியிருக்கிறாங்க.
கேள்வி கேட்குறீங்களே.
எந்த நேரம் அப்படின்னா, இரவினுடைய பிற்பகுதி, கடைசி பகுதி இருக்குல்ல, கடையை மூன்றாக, இரவை மூன்றா பிரிக்கிறோம். இரவை என்ன பண்றோம், மூன்றாக பிரிக்கிறோம்.
ராஜாண்ணா
இப்ப மூன்றா பிரிக்கிறதுனா எப்படி பிரிக்கிறது? இப்போ வந்து மகரிபு பாங்கு, அதான் இரவுனுடைய துவக்கம். மகரிபு சொல் பாங்கு சொல்றோம்ல, அதான் இரவுனுடைய துவக்கம்.
பார்ப்போம்.
அதிலிருந்து அந்த காலை ஃபஜர்னுடைய பாங்கு சொல்றோம்ல, அது வரை இருக்கக்கூடிய நேரத்தை கணக்கு பண்றோம்.
பத்து முடிஞ்சுச்சு, பதினொன்று
ஒரு பத்து மணி நேரம் வருது அல்லது ஒன்பது மணி நேரம் வருதுன்னா அதை மூன்றாக பிரிக்கிறோம். மூன்றாக பிரித்து கடைசி மூன்று மணி நேரம் வருது. இப்ப உதாரணத்துக்கு இரண்டு மணில இருந்து ஐந்து மணி வரை வருதுன்னு வைங்களேன், இதான் இரவுனுடைய கடைசி பகுதி. உதாரணத்துக்கு அந்த நேரத்தை கணக்கு செய்து மொத்த நேரத்தை மூன்றாக பிரித்து அதுல மூன்றாவது பகுதி இருக்கும்ல, அந்த மூன்றாவது பகுதி ஒரு சிறப்பிற்குரிய, அதுல ஒரு சிறப்பை ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தராங்க. என்ன சிறப்பு? என்சிலு ரப்புனா ஆஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் வானத்திற்கு இரவுனுடைய மூன்றில் ஒரு பகுதி எஞ்சி இருக்கும் பொழுது, எபுகா சுலுசுல்லை, இரவுனுடைய மூன்றில் ஒரு பகுதி, கடைசி இரவுல இரவை மூன்றா பிரிக்கிறோம். அதுல அந்த மூன்றாவது பகுதி எஞ்சி இருக்கும் பொழுது அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். இறங்கி வந்து இறைவன் கேட்கிறான், யா my எதை மை எஸ்தகுஃபிருனி, யார் என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பார்? ஃபஸ்தகுஃபிரு லஹு, அவருக்காக நான் பாவ மன்னிப்பு தரேன். யார் என்னை அழைக்கிறார், அவருக்காக நான் பதிலளிக்கிறேன். இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த முதல் வானத்திலே அல்லாஹ் தன்னுடைய அருளை இறக்குவதாகவும், முதல் வானத்துல அல்லாஹ் இறங்கி வரான்னா தன்னுடைய அருளை அல்லாஹ் அந்த அளவுக்கு மக்களுக்கு கொடுக்கிறான், மக்கள் கேட்பதையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு தயாராக இருக்கிறான், பாவ மன்னிப்பு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான். இந்த இரவுனுடைய நேரங்கள்லயே இந்த கடைசி இரவுனுடைய கடைசி பகுதியை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அதிகமாக சிறப்பித்து சொல்றாங்க. அது அல்லாஹ்வுடைய அருள் இறங்கக்கூடிய நேரமாக சொல்றாங்க. அதை ஒருவர் தேர்ந்தெடுத்து தொழ விரும்புறாருன்னா அதை தாராளமாக தொழுது கொள்ளலாம். இதுல மட்டும்தான் தொழணும்னு இல்ல, இந்த நேரம் இரவுலேயே சிறந்த நேரமாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய அருள் அதிகமாக இறங்கக்கூடிய நேரமாக இருக்குது. அதையிலே ஒருவர் தொழ விரும்புறாரு அப்படின்னா அதுலயும் தாராளமாக என்ன பண்ணிக்கலாம், தொழுது கொள்ளலாம். அதுல எந்த தடையும் இல்லை. ஆனா அதுல மட்டும்தான் தொழணும் அப்படிங்கிறதும் கிடையாது. இதுலதான் தொழுதாகணும் அப்படின்னு மார்க்கம் சொல்லுதா? இல்ல. இரவு தொழுகை இரவு முழுவதும் எந்த நேரத்திலையும் தொழுது கொள்ளலாம். ஒருவர் அந்த சிறப்பிற்குரிய நேரத்தை தேர்ந்தெடுக்க விரும்புறாருன்னா அதையும் என்ன செய்து கொள்ளலாம், தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்பதை இந்த செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுது.